ஸோ ஹலோ கைஸ், நான் உங்கள் ஆனந்த். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கை தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கே போகிறேன்னா வந்து இன்னொரு வயலில் வந்து ஒருத்தர் வயலில் வந்து என்னன்னா தண்ணி வந்து வெட்டி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து என்னென்னா பக்கத்து ஊருக்காரங்க. ஸோ அதனால் நானும் அவர் வந்து சண்டைக்கு போகிறோம். இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகிறோன்னு மட்டும் பாருங்கள். போக போக வீடியோவில் காமிக்கிறேன் அப்படியே. இது யார்ட்டு பைக்கு தெரியலையே, இந்த பைக் யார்ட்டுன்னு தெரில. சரி பார்த்துக்கலாம். இது வந்து என்னென்னா நம்மளுடைய ஆமாம் ஆமாம், அடுத்து வர்றது யாருன்னா நம்மளுடைய செம்பரியாட்டுக்காரர் வருதுன்னு நினைக்கிறேன். அவங்க என்னென்னா நம்மளோட கூட்டாளியே தான் அது. இது யார்? நம்மளுடைய தம்பின்னு நினைக்கிறேன். தம்பி தான் வாரான். போ போ போ. ஆமாம், தம்பி தான் அவர் வந்துட்டார். ஆமாம், அவர்கிட்ட என்னன்னு கேட்டு போவோம். அந்த என்னென்னா இந்த ஒரு எப்படி சொல்கிறதுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பையன்களுக்கு இப்போ எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்னா எப்படின்னா, ஒரு விவசாயத்துக்கு ஒரு இதுக்குன்னா ஒரு ஏதாவது ஒன்று தெரிலட்டா வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு வந்து அவர் வந்து ஒரு அவரோட வயசுக்கு அவர் வந்து பக்குவமாக நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அதனால் வந்து இப்போ ஓட்டுறவர் என்னென்னா அவரும் சொல்லிக் கொடுப்பாரு. அவர் வந்து ஸோ கரண்ட்டுகளை எப்படி திருப்புறதுன்னு, இந்த வீட்டிலேருந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்கறது மட்டும்தான் அவரோட வேலையே. ஆமாம். ஸோ இறங்கியாச்சுன்னு நினைக்கிறேன். வண்டி எங்கே போகலையா அவ்வளோ தூரம்? சரி ரைட்டு ஓகே. ஸோ நம்ம வண்டியை கீழே இறக்குறதுக்காண்டி முடிவாயிருச்சுன்னு நினைக்கிறேன். இறக்கிடுவாரா? அதெல்லாம் யார்? ஸோ கரண்டே நம்ம அடுத்த வீட்டில் இருந்து இந்த வீட்டில் இருந்து கொடுக்குறவர் எப்படி வண்டி இறக்க முடியாமல் இருக்காரு? ஆமாம் ஆமாம். இது யார் தெரியும்னா வந்து அன்னைக்கு நம்ம போட்டிருந்தோம்ல, அவர் வந்து என்னென்னா இவரும் நம்ம ஓனர் தான். ஸோ இவரோட வேலை பார்க்குறதோட நம்மளோட இவரோட ஒரு வீடியோ பண்ணலான் இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் பண்ணலாம். இவரோடையும் பண்ணலாம். ஸோ அடுத்து ஒரு ஆளை நம்ம காமிக்கணும்னு இருக்கேன். ஸோ அவர் வந்து நம்மளுடைய ஊரோட வந்து அப்போ உள்ள காலத்தில் வந்து அவர் வந்து நம்ம ஊரில் ஒரே ஒரு ப்ளே பாய். அவர் வந்து அவர் இப்போ வந்து மண்டையில் சொட்டை முடி இல்லாமல் சொட்டை விழுந்து போய் கிடக்குறாரு. அதனால் என்னென்னா ஸோ அவர்கிட்ட கிட்ட போனோன்னே போய் காமிக்கிறேன். ஓகே, இதாங்க அந்த கரண்ட் விலைக்கு வந்து நம்ம பக்கத்து வீட்டிலேருந்து எப்படி நம்மளுக்கு லவ் கனெக்ஷன் ஆகுதோ அந்த மாதிரி கனெக்ஷன் கொடுக்குற ஆள் தான் இந்த இவர் இந்த நபர். ஸோ இவரோட வேலைக்கு போயில நம்ம வீடியோ எடுத்து ஒரு நாள் காமிக்கிறேன், அவங்களும் அவரையும் காமிக்கிறேன் எப்படி வேலை செய்கிறாருன்னு மட்டும். ஸோ ஒரு நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். எதுவும் ஒரு வேலையாக இருந்தால் நம்ம இவர் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ பக்காவாக வேலை செய்வார், எந்த ஊராக இருந்தாலும் வருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், என்னன்னு தெரியல, பாதி புல்லு தான் கிடக்கு இந்த வயல்லாம். ஸோ அப்படியே போக போக அப்படியே வீடியோவில் காமிச்சிக்கிட்டே இருக்கேன். ஸோ பயங்கரமான ஆளுங்க.
கிட்டத்தட்ட வந்தாச்சு. அவர் பக்கத்தில் நல்லா வந்தேன். இவர் தாங்க அவர் அந்த நல்லா பார்த்துக்கிறீங்க. இது வந்து நம்மளோட ஊர்களோட மக்கள். ஸோ ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து என்னென்னா, இந்த ஊர் வந்து என்ன பிச்சங்குச்சின்னுங்கிற ஊர். இது நம்ம சொந்தக்காரங்க ஊர் தான். ஆமாம். அந்த நம்ம ஆள் போய்கிட்டு இருக்காரு. ஏன்டா ரிவர்ஸில் இருந்துட்டு இருக்கான் அந்த ஆளு? ஏன்னா ஓ அடுத்த கட்ட இது என்னென்னா ஆட்டோ. ஓ வந்தாச்சு. ஆமாம், இப்போ அந்த ஊரில் இருந்து நம்ம போகிறோம். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து அங்கே போய் என்னென்னா சண்டைனா ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ இவரை கண்டோன்னே பயந்துட்டாங்க. அந்த மாதிரி ஆள் இவர். ஸோ என்ன அவர் வந்து என்னென்னு வச்சுக்கோங்களேன், கரண்டுக்கே கரண்டு கொடுக்குற ஒரு நல்லா திருப்பியா யோ மூஞ்சிய வையா. ஸோ கரண்டுக்கே கரண்டு கொடுக்குறனால வந்து என்னென்னா இவரை பார்த்தோன்னே என்னன்னு தெரியல, இவரை பார்த்தோன்னே என்ன விட்டாங்கன்னா என்னன்னு தெரியல. ஸோ அந்த பிரச்சனையும் இல்லை. நேரம் பாருங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனால போட்டு கொடுங்க. ஸோ நேற்று வீடியோ போட முடியாத காரணம் சொல்லிடுறேன். நேற்று ஒரு டிப்ரெஷனாக இருந்தேன். அதனால் வந்து வீடியோ போட முடியலை. ஸோ அதனால் இனிமேல் ரெகுலராக ஒரு வீடியோ, என்ன இடி விழுந்தாலும் மழை பெஞ்சாலும் என்ன பெஞ்சாலும் சரி தான், நம்ம டெய்லி நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே, பாய்.